அன்பின் பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஏசப்பா, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். நல்லவரே உம்மை துதிக்கிறோம், வல்லவரே உம்மை துதிக்கிறோம், பரிசுத்தரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, உம்மை மகிமைப்படுத்துகிறோம். ஆண்டவரே, தேவனால் பிறந்தவன் தன்னை காக்கிறான், பொல்லாங்கன் அவனை தொடான் என்று வேத வசனம் சொல்லுகிறபடி ஆண்டவரே, எங்களை ஆண்டவரே பாவத்திற்கு விலக்கி காத்துக்கொள்ள எங்களுக்கு கிருபை செய்யுங்க. ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஆண்டவரே, பொல்லாங்கன் தொடாதபடிக்கு உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ளா எங்க ஒவ்வொருவரையும் மறைத்து பாதுகாத்து கொள்ளும்படியா ஜெபிக்கிறோம். இந்த நாளின் வேத தியானத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. நீங்க எங்க கூட பேசுங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமீன். யோவான் 5வது அதிகாரம் 16வது வசனம். இயேசு இவைகளை ஓய்வு நாளில் செய்தபடியால் யூதர்கள் அவரை துன்பப்படுத்தி அவரை கொலை செய்ய வகை தேடினார்கள். ஓய்வு நாள் அன்றைக்கு இந்த 38 வருஷமா படுத்து கிடந்த ஒரு மனுஷனை எழுப்பி நடக்க வைத்ததுக்காக யூதர்கள் துன்பப்படுத்தி அவரை கொலை செய்யணும்னு வகை தேடினாங்க. சிலுவை மரணம் அப்படின்றது தேவன் தேவனோட திட்டம். இவங்க ரட்சிப்பின் திட்டம். அந்த திட்டம் நிறைவேறணும். இங்க யூதர்கள் இயேசுவை கொலை செய்ய வகை தேடினார்கள். இயேசு அவர்களை நோக்கி, என் பிதா இதுவரைக்கும் கிரியை செய்து வருகிறார், நானும் கிரியை செய்து வருகிறேன் என்றார். அந்த யூதர்களை பார்த்து சொல்றாரு, பிதா வேலை செய்கிறாரு, அது போல நானும் வேலை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செயல்படுகிறத சொல்றார். அவர் ஓய்வு நாள் கட்டளையை மீறினதும் அல்லாமல் தேவனை தம்முடைய சொந்த பிதா என்று சொல்லி தம்மை தேவனுக்கு சமமாக்கினபடியினாலே யூதர்கள் அவரை கொலை செய்யும்படி அதிகமாய் வகை தேடினார்கள். ஓய்வு நாளை மீறினதுக்காக மாத்திரம் இல்ல, தேவனுக்கு சமமா தன்னுடைய சொந்த பிதா அப்படின்னு சொன்னதுனால இவங்க என்ன செய்யறாங்கன்னா கொலை செய்யணும்னு அதிகமா வகை தேடினாங்க. ஏன்னா அவங்க இயேசு கிறிஸ்துவை தேவனுடைய குமாரன் அப்படின்னு ஏற்றுக்கொள்ளல. ஆனா இயேசு கிறிஸ்து 100% தேவனா இருக்கிறாரு, 100% மனுஷரா இந்த உலகத்துக்கு வந்தாரு. அதை அவங்களால அறிந்து கொள்ள முடியல. அதனால அவங்க சொந்த பிதான்னு சொன்னத, தேவனுக்கு தம்மை சமமாக்கினத அவங்களால ஏற்றுக்கொள்ள முடியல.
அவங்க அதை தவறா புரிந்து கொண்டதுனால அவரை கொலை செய்யும்படி வகை தேடினார்கள். அப்பொழுது இயேசு அவர்களை நோக்கி, மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், பிதாவானவர் செய்ய குமாரன் காண்கிறது எதுவோ அதையே அன்றி வேறொன்றையும் தாமாய் செய்ய மாட்டார். பிதா என்னெல்லாம் செய்யறாரோ அத குமாரன் பார்த்துக்கிட்டு இருந்து அதை மட்டும்தான் செய்யறாரு. அவர் எவைகளை செய்கிறாரோ அவைகளை குமாரனும் அந்தபடியே செய்கிறார். பிதா எப்படி எப்படி செயல்படுறாரோ, என்னெல்லாம் செய்கிறாரோ அதை மட்டும்தான் குமாரன் செய்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு தேவ சித்தத்தை தான் நிறைவேற்றுகிறத, தேவன் செய்கிறத தான் செய்கிறத இயேசு கிறிஸ்து இங்க சொல்றார். பிதாவானவர் குமாரனிடத்தில் அன்பாயிருந்து தான் செய்கிறவைகள் எல்லாம் அவருக்கு காண்பிக்கிறார். தன்னுடைய ஒரே பேரான குமாரனாகிய இயேசுவ அன்பு செலுத்தி தான் செய்யறதெல்லாம் பிதா அவருக்கு காட்டுறாரு. நீங்கள் ஆச்சரியப்படத்தக்கதாக இவைகளை பார்க்கிலும் பெரிதான கிரியைகளையும் அவருக்கு காண்பிப்பார். பிதா இயேசுவுக்கு இன்னும் பெரிதான காரியங்களை கூட காட்டுவாரு. நீங்க அதை பார்த்து ஆச்சரியப்படுவீங்க. ஆனா அவர் எதை பார்க்கிறாரோ அதை செய்வாரு. அதனால இதை விட ஆச்சரியமான காரியங்களை நீங்க பார்ப்பீங்க. பிதாவானவர் மரித்தோரை எழுப்பி உயிர்ப்பிக்கிறது போல குமாரனும் தமக்கு சித்தமானவர்களை உயிர்ப்பிக்கிறார். பிதா எப்படி மரித்தவர்களை உயிர்ப்பிக்கிறாரோ, இயேசு கிறிஸ்துவை கூட மூன்றாம் நாள் உயிரோடு எழும்ப செய்தார். அது போல குமாரனும் தமக்கு சித்தமானவர்களை உயிர்ப்பிக்கிறார். இப்ப இங்க ஆவிக்குரிய மரணத்தை சந்திச்சவங்களை இயேசு கிறிஸ்து உயிர்ப்பிக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு 2 கொரிந்தியர் 5வது அதிகாரம் 17வது வசனத்துல, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கிறான், பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின. பழைய வாழ்க்கை அப்படியே மாறி புதிய வாழ்க்கைய நமக்கு கொடுக்கிறார். பழைய வாழ்க்கை அழிந்து போயிரும், புதிதா நம்ம உயிர்ப்பிக்கப்படுகிறோம். இயேசு கிறிஸ்து நமக்குள்ள வரும்போது நமக்கு ஒரு புதிய வாழ்க்கையை கொடுக்கிறார். வாழ்க்கை கம்ப்ளீட்டா மாறிடும். பழைய வாழ்க்கை மறைந்து போய் புதிய சிருஷ்டியா நம்ம மாறுகிறோம். அன்றியும் பிதாவை கனம் பண்ணுகிறது போல எல்லாரும் குமாரனையும் கனம் பண்ணும்படிக்கு பிதாவானவர் தாமே ஒருவருக்கும் நியாய தீர்ப்பு செய்யாமல் நியாய தீர்ப்பு செய்யும் அதிகாரம் முழுவதையும் குமாரனுக்கு ஒப்பு கொடுத்திருக்கிறார். தன்னை கனம் பண்றது போல எல்லாரும் குமாரனையும் கனம் பண்ணணும் அப்படின்றதுக்காக பிதா யாரையும் நியாய தீர்ப்பு செய்யல. அந்த நியாய தீர்ப்பு செய்கிற அதிகாரத்தை இயேசு கிறிஸ்துவுக்கு கொடுத்திருக்காரு. இயேசு கிறிஸ்து தான் ஒரு நாள் நியாயாதிபதியா சிங்காசனத்துல உட்கார்ந்திருப்பாரு. இதை குறிச்சு வெளிப்படுத்தல் 20வது அதிகாரம் 11ல இருந்து 15 வரைக்கும் உள்ள வசனத்துல ஒரு பெரிய வெள்ளை சிங்காசனத்தையும் அதன் மேல் வீற்றிருக்கிறவரையும் கண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க எப்படி நியாய தீர்ப்பு கொடுக்க போறாங்க அப்படின்னு ஒரு ஜீவ புஸ்தகம் இருக்கு. அந்த ஜீவ புஸ்தகம் திறக்கப்படுது. அதுல யார் யார் என்னென்ன கிரியைகள் செய்திருக்கிறாங்களோ அதற்கேற்ற வண்ணமா நியாய தீர்ப்பு அடைவாங்க. ஜீவ புஸ்தகத்துல பேர் எழுதப்பட்டவங்க மட்டும்தான் பரலோகத்திற்குள்ள நுழைய முடியும் அப்படின்றத அந்த பகுதியில வாசிக்கிறோம். அப்ப நியாய தீர்ப்பு செய்கிற அதிகாரம் இயேசு கிறிஸ்துவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஏன்னா எல்லாரும் இயேசு கிறிஸ்துவை கனம் பண்ணணும் அப்படின்றதுக்காக பிதா அந்த அதிகாரத்தை இயேசுவுக்கு கொடுத்திருக்கிறார். குமாரனை கனம் பண்ணாதவன் அவரை அனுப்பின பிதாவையும் கனம் பண்ணாதவனாய் இருக்கிறான். இவங்க இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாதனால, தேவனுடைய குமாரன்றத நம்பாதனால அவரை கனம் பண்ணல. நீங்க கனம் பண்ணலைன்னா பிதாவையும் கனம் பண்ணாதவங்களா இருப்பீங்க அப்படின்னு சொல்ற. என் வசனத்தை கேட்டு என்னை அனுப்பினவரை விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. யாரெல்லாம் இயேசு கிறிஸ்து சொல்ற வார்த்தையை கேட்டு அவரை அனுப்பின பிதாவை விசுவாசிக்கிறாங்களோ அவங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு, நித்திய வாழ்வு உண்டு. என்றென்றைக்கும் நம்ம அவரோடு கூட வாழ போறோம். நித்திய ஜீவன் உண்டு. அவன் ஆக்கினை தீர்ப்புக்குட்படாமல் மரணத்தை விட்டு நீங்கி ஜீவனுக்குட்பட்டவனாய் இருக்கிறான். அவனுக்கு தண்டனை கிடையாது. பாவத்தின் சம்பளம் மரணம். அந்த மரணத்தை விட்டு நீங்கி ஜீவனுக்கு உட்படுகிறான். இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறதன் மூலம் நம்ம நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்றோம். மரணத்திலிருந்து, ஆவிக்குரிய மரணத்திலிருந்து உயிர்ப்பிக்கப்படுகிறோம். தேவனோடு உள்ள கனெக்ஷன் பாவம் செய்யும் போது கட்டாயிருது. அப்ப நம்ம ஆவிக்குரிய மரணத்தை சந்திக்கிறோம். இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறதன் மூலம் நம்ம மறுபடியுமா தேவனோடு ஐக்கியப்படுகிறோம். நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கை உயிர்ப்பிக்கப்படுகிறது.
ஜீவனுக்குட்பட்டீர்கள் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன். மரித்தோர் தேவகுமாரனுடைய சத்தத்தை கேட்கும் காலம் வரும், அது இப்பொழுதே வந்திருக்கிறது. மரித்தோர் நீங்க சொல்லியிருக்கிறது ஆவிக்குரிய மரணத்தை சந்தித்தவங்க, பாவம் செய்ததனால தேவனோடு இருக்கிற உறவை இழந்த ஒவ்வொருவரும் தேவகுமாரனுடைய சத்தத்தை கேட்கும் காலம் வருகிறது. தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோட சத்தத்தை கேட்கிறாங்க. அதை கேட்கிறவர்கள் பிழைப்பார்கள். யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவோட சத்தத்தை கேட்டு அதை விசுவாசித்து அந்த வார்த்தைகளுக்கு தங்களை ஒப்பு கொடுக்கிறாங்களோ அவங்க ரட்சிப்பை பெற்றுக்கொண்டு திரும்பவும் பிழைத்திருக்கிறாங்க, ஜீவனை பெறுறாங்க என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். இயேசு கிறிஸ்து என்னை விசுவாசிக்கும் போது நித்திய வாழ்க்கையை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்றத பாக்குறோம். அப்ப இந்த நாள்ல நம்ம என்னெல்லாம் கற்றுக்கொண்டோம் அப்படின்னா, யூதர்கள் இயேசுவ கொலை செய்யணும்னு ட்ரை பண்ணாங்க. ஏன்னா அவர் ஓய்வு நாள்ல அற்புதத்தை செய்ததுனால. அது மாத்திரம் இல்ல, பிதாவுக்கு தம்மை சமமாக்கினதுனால, இவங்க அவரை தேவனுடைய குமாரன் ஏற்றுக்கொள்ளாதனால அவரை தேவதூஷணம் சொல்றவரா நினைச்சு அவரை கொலை செய்யணும்னு ட்ரை பண்ணாங்க. அப்ப இயேசு கிறிஸ்து அவங்களோட பேசுறாரு, பிதா எதை செய்தாரோ அதை நான் பார்த்து அதையே நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. பிதா குமாரன் மேல அன்பா இருந்து தான் செய்யறதெல்லாம் குமாரனுக்கு காட்டாரு, அதை பார்த்து குமாரன் அதையே செய்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. எப்படி பிதா மரித்தோரை உயிர்ப்பிக்கிறாரோ அது போல இயேசு கிறிஸ்துவும் தமக்கு சித்தமானவங்களை உயிர்ப்பிக்கிறார். ஆவிக்குரிய மரணத்தை சந்திக்கிறவங்களை இயேசு புது வாழ்க்கையை கொடுக்கிறார். ஒவ்வொருடைய உள்ளத்திலையும் இயேசு கிறிஸ்து வரும்போது புதிய வாழ்க்கையை பெற்றுக்கொள்றோம், புதிய சிருஷ்டியா நம்ம மாறுறோம். பிதாவை கனம் பண்றவங்க குமாரனையும் கனம் பண்ணணுன்றதுக்காக நியாயத்தீர்க்கிற அதிகாரத்தை பிதா இயேசு கிறிஸ்துவுக்கு கொடுத்திருக்காரு. இயேசு கிறிஸ்துவோட வசனத்தை கேட்டு அவரை விசுவாசிக்கிறவங்களுக்கு நித்திய வாழ்க்கை உண்டு, அவங்களுக்கு தண்டனை கிடையாது. பாவத்தின் சம்பளமாகிய மரணத்திலிருந்து அவங்க தப்புவிக்கப்பட்டு ஜீவனை பெற்றுக்கொள்றாங்க. இயேசு கிறிஸ்துவுடைய சத்தத்தை கேட்கும் போது ஆவிக்குரிய மரணத்தை சந்தித்த ஒவ்வொருவரும் ஜீவனை பெற்று பிழைப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றத இந்த நாள்ல நம்ம தியானிச்சோம். இப்ப நம்ம ஜெபம் பண்ண போறோம். அன்பின் பிதாவே, இந்த நாள்ல நாங்க கற்றுக்கொண்ட இந்த வேத பகுதிக்காய் நன்றி செலுத்துகிறோம். நியாய தீர்ப்பு நாள்ல நாங்க உம்முடைய முன்பாக வந்து ஆண்டவரே அப்பா ஜீவனை பெற்றுக்கொள்ளும்படி, நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளும்படியாய் எங்க ஒவ்வொருவருக்கும் கிருபை தாங்க. அதற்கென்று எங்களை ஆயத்தப்படுத்துங்க ஆண்டவரே. ஜீவ புஸ்தகத்துல பேர் எழுதப்பட்டவர்களாய் காணப்பட எங்க ஒவ்வொருவருக்கும் கிருபை தாங்கப்பா. ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம். உம்மை இன்னும் நாங்கள் அறிந்து கொள்ள, இன்னும் ஆண்டவரே சத்தியத்தை தெளிவாய் கற்றுக்கொள்ள, பரிசுத்தமாய் வாழ, அந்த நாளுக்கென்று ஆயத்தப்பட கிருபை செய்யுங்க. வீணான மாயையான காரியங்களுக்கு ஆண்டவரே இடம் கொடுக்காம ஆண்டவரே உம்மை அறிகிற அறிவிலே வளர கிருபை தந்து வழி நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உம்மை கனம் பண்ண எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. உம்மையே சேவிக்க, உமக்கு பிரியமானதை செய்ய எங்களுக்கு கற்றுத்தாங்க. இந்த நாள்ல சுவிசேஷ பணியை செய்கிற ஒவ்வொருவரையும் உடைய கரத்துல கொடுக்கிறோம். தெளிவாய் பேச, சத்தியத்தை சரியாய் அறிவிக்க, ஆரோக்கியமான உபதேசம் பண்ண கிருபை தாங்க. அநேகர் உம்மை விசுவாசித்து நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள கிருபை தாரும். நாங்களும் சுவிசேஷ பணியிலே எங்களால் இயன்றதை செய்ய எங்களை பயன்படுத்துங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.